அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஆசான்மார்களுக்கும் கடவுள்மார்களுக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திங்க்கிங் அண்ட் டெஸ்டினி அப்படிங்கிற புஸ்தகத்தை பத்தி பார்க்கலாம். இது வந்து ஆஹ் இந்த ஆத்தர் பத்தி, அதாவது அந்த புத்தகத்தை வடிவமைத்த ஹெரால்டு டபிள்யூ பர்சிவல் அப்படிங்கிறவர் வந்து பார்படாஸ் அந்த நாட்டுல பிறந்தவர். அதுக்கப்புறமா அவர் வந்து அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்தாரு. அவங்க அம்மா கூட, அவங்க அம்மா குடிபெயர்ந்தாரு, இவர் கூட வந்துட்டாரு. சிறு வயதிலேயே வந்து தந்தை இருந்துட்டாரு. ஆனா அவர் இருக்கும் போதே அவங்க சின்ன வயசுல, அவருடைய ஏழாவது வயசுலயே அவர் வந்து பல கேள்விகளை கேட்க தொடங்கிட்டாரு. அதுக்கு முன்னெல்லாம் அம்மா அப்பா கூட ஆஹ் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போவாங்க. ஏன்னா அவங்க வந்து ரொம்பவும் ஒரு டிவோட் கிறிஸ்டியன்ஸ், டிவோட் கிறிஸ்டியன்ஸ் ரொம்ப தீவிரமான ஒரு தீவிரம்ங்கிற பக் பக்திமானாக, அதாவது ஒரு பக்தி ஸ்ரத்தையோட அஹ் இந்த சர்ச்சுக்கெல்லாம் போவாங்க. ஒரு அந்த மதத்துல வந்து ரொம்ப ஈடுபாடு கொண்டவங்க. அப்படியேதான் அவங்க எல்லாம் இருந்திருக்காங்க. அது மாதிரி இவங்களும் அதே மாதிரி இருந்திருக்காங்க. ஏன்னாக்கா அவங்கள வழி நடத்துறது அந்த ஒரு மதமா இருந்தது. அப்படியாக அவங்க போயிட்டு இருந்தாங்க. ஆனா கூட ஆஹ் இருந்தாலும் வந்து ஆஹ் பெர்சிவலுக்கு வந்து சின்ன வயசுலயே வந்து அந்த மதத்தை பத்தியும் அந்த கடவுளை பற்றியும் எல்லாம் ஒரு பெரிய கேள்விக்குறி வந்த கேள்வி வந்தது மனசுல. ஏன்னா இவருக்கு வந்து ஒரு விசித்திரமான ஒரு குழந்தைன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ சிறு பிராயத்திலேயே. அப்போ வந்து அவங்க பல கேள்விகள் குழந்தைகள்லாம் கேட்பாங்க இல்லையா? அப்போ வந்து நம்ம பெரியவர்கள் பெற்றோர்கள் என்ன சொல்லுவாங்க, அதிக பிரசங்கித்தனமா என்னென்னமோ கேட்கிற, பேசாம இரு, வாய் மூடிட்டு அப்படின்னு சொல்லி நம்ம அதட்டி அந்த குழந்தைய சும்மா இருக்க வச்சிடுவோம். இல்லாம நம்ம சொல்லிக் கொடுக்க மாட்டோம். ஏன்னாக்கா நம்மளுக்கே தெரியாது, அதனால ஒண்ணும் சொல்ல முடியாது. அதனால குழந்தைய திட்டி நம்ம சமாதானப்படுத்தி அனுப்பிச்சிடுவோம். ஆஹ் ஆனா வந்து அவங்களும் அப்படிதான் செஞ்சாங்க. ஆனா இவர் வந்து மனசுல அந்த கேள்விகள் எல்லாம் வச்சுட்டே தேட ஆரம்பிச்சிட்டாரு. அப்ப அந்த மாதிரி ஒரு சின்ன பிராயத்திலேயே அவருக்கு வந்து நான் எங்க இருந்து வந்தேன், நான்னா யார், எது, அது ஒரு பொருளா, நான் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இந்த உடலா, வேற என்னது, இந்த உடல்னா அது எங்க இருந்து வந்தது, எங்க போக போறோம், எப்படி இருக்க போறோம், என்ன இந்த வாழ்க்கைன்னா அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே இருக்கிற பல கேள்விகள். இது என்னடா இது உலகம், நிறைய பேர் வரோம், கொஞ்ச நாளைக்கு இருக்கோம், அதுக்கப்புறம் இங்க இருந்து மறைஞ்சு போயிடுறோம் அப்படின்லாம் நம்ம பல பேருக்கும், எனக்கும் அந்த மாதிரி ஒரு ஆயிரம் கேள்விகள் இருந்தது. அதே மாதிரி அவருக்கும் நிறைய கேள்விகள் மனசுல. இப்ப இதை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆவல் மிகுந்ததுனால அவர் வந்து பல்வேறு அந்த ஆன்மீக வகுப்புகளுக்கு அந்த மாதிரி இருக்கிற சமாச்சாரங்களுக்கெல்லாம் போக ஆரம்பிச்சாரு. ஆன்மீக மன்றங்கள் இருக்கும்ல, அங்கெல்லாம் போக ஆரம்பிச்சாரு. அப்ப அவங்க வந்து இந்த அவங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் ஆஹ் ஒரு பத்து பதினஞ்சு வயசுக்குள்ளேயே அவங்க அமெரிக்காவுக்கு வந்துட்டாங்க. அவங்க அம்மாவும் இவருமா வந்துட்டாங்க. குடிபெயர்ந்து வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு பெரிய பெரிய சொத்து இருந்து நிறைய எல்லாம் காசு பணம் ஒண்ணுக்கும் குறைச்சல் கிடையாது, எல்லாம் நல்லா தான் இருந்தது.
இருந்தாலும் இந்த பையனுக்கு வந்து ரொம்பவும் ஒரு ஆவல் ஜாஸ்தி. அப்போ ஆஹ் நான் உடல் அல்ல உடல் அல்ல அப்படின்னு அவருக்கு என்னமோ மனசுல தோணிட்டே இருந்திருக்கு. அப்போ ஒரு தடவை வந்து ஒரு கேண்டில் ஏத்தி வச்சு அந்த கைய ஒரு விரல் சுற்றுக்கு சுடுற மாதிரி அந்த கேண்டில்குள்ள அந்த நெருப்புல காட்டியிருக்காரு. சுடும், ஆனா கூட அதை சகிச்சுட்டே நான் உடல் அல்ல நான் உடல் அல்ல அப்படின்னு நினைச்சிட்டே இருக்கும்போது அந்த சுடவே இல்லையா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம். அப்படியெல்லாம் வந்து எக்ஸ்பெரிமெண்ட் எல்லாம் பண்ணி பார்த்திருக்காரு. யாரோ ஆன்மீக வகுப்புல சொல்லியிருக்காங்க போட்டுட்டு, நீங்க வந்து உடல் அல்ல, நீங்க மகத்தான ஆன்மாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவங்க இதுல கிறிஸ்துவ மதத்துல கூட அதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் சொல்லும் போது அவருக்கு வந்து அதை பரீட்சை பண்ணி பார்க்கணும்னு சொல்லிட்டு இப்படி கூட ஒரு டெஸ்ட் பண்ணி பார்த்திருக்காரு. அப்போ அவருக்கு என்ன ஒரு பத்து பதினஞ்சு வயசுக்குள்ளதான் இருக்கும், சின்ன பையன். ஆஹ் ஆனா கூட அவருக்கு வந்து பல கேள்விகளுக்கு விடை கிடைக்கல. அதனால வந்து ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சாரு. இப்ப பிளாவட்ஸ்கி அப்படிங்கிறவங்கள, அனிபெசன்ட், பிளாவட்ஸ்கி அவங்க எல்லாம் தியோசாபிக்கல் சொசைட்டி ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொசைட்டி ஆரம்பிச்சாங்க. அதாவது ஆன்மீக மன்றம் தான் அது. அதுல வந்து பல பற்பல கேள்விகளுக்கு அவங்க வந்து ஆஹ் பதில் சொல்லியிருக்காங்க. அனிபெசன்ட் வந்து நிறைய புஸ்தகங்கள் எழுதியிருக்காங்க. பிளாவட்ஸ்கியும் நிறைய லெக்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும், நம்ம நாட்டிலேயே அவங்க எல்லாம் வந்திருக்காங்க. இந்தியாலையும் பெரிய ஒரு ஆஹ் இந்த தியோசபிக்கல் சொசைட்டி அப்படிங்கிறதே பெரிய அளவுல எல்லா ஊர்கள்லயும் ஆரம்பிச்சாங்க. அதுல சென்னையில கூட ரொம்ப பெரிய ஒரு லைப்ரரி, அவங்களோட புக் ஸ்டோரு, அவங்களுடைய ஆசிரமம் மாதிரி இருக்கு. ரொம்ப அழகா இருக்கும், அற்புதமா இருக்கும். அந்த மாதிரி அவங்களுடைய புஸ்தகங்களை எல்லாம் வச்சாங்க நிறைய. ஆஹ் உலகம் முழுவதுமே இந்த தியோசபிக்கல் சொசைட்டி இருந்தது. ஆனா அதுக்கப்புறமா வர வர அதோடைய மகத்துவம் குறைஞ்சு போய் இப்ப வந்து அதுல மன்றங்கள் இருக்கே தவிர்த்து அதுல வந்து ஆன்மீக மகான்கள் அவ்வளவு தூரம் வெளியே வர வர மாதிரி தெரியல. இருந்தாலும் வந்து நல்ல ஒரு உம் சமாச்சாரங்களை எல்லாம் நம்மளுக்கு ஆன்மீக விஷயங்களை எல்லாம் தெளிவுபடுத்துறதுக்காக அந்த புத்தகங்களை எல்லாம் நாடி போகலாம். சில விஷயங்கள்ல வந்து நமக்கு கேள்விகள் இருக்கும். ஆனா வந்து பொதுவா ஆன்மீக விஷயங்கள்ல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தியோசாபிக்கல் சொசைட்டி ஓகே போனோம்னாக்கா அங்க இருந்த அங்க இருக்கும் புத்தகங்களை படித்தோம்னா ஓரளவுக்கு நம்மளுக்கு தெரிய வந்துடும். பட் எத்தனைதான் வந்து நம்ம தெரிஞ்சுட்டா கூட உணரணும் இல்லையா? உணர் உணர்தல்ங்கிறது வேற, தெரிஞ்சுக்கல்ங்கிறது, அறிவுங்கிறது வேற, ஞானம்ங்கிறது. அறிவையே உணரும் போது அது ஞானமாகின்றது. சோ அதனால வந்து ஞானம் தானே கிடைக்கணும். அதனால தெரிஞ்சு என்ன, எல்லாத்தையும் தெரிஞ்சு என்ன பிரயோஜனம் சொல்லிட்டு அவருக்கும் அதே மாதிரி தோன்றி அந்த தியோசாபிக்கல் சொசைட்டில இருந்தும் வெளியில வந்துட்டாரு. நாம வந்து தனியா தான் நம்மளோட இதெல்லாம் கண்டுபிடிச்சுக்கணும், ஏன்னாக்கா இங்க வந்து வேற வழி கிடையாது, நாம நாமளே இதெல்லாம் வந்து தனியாவே கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் தன்னைத்தானே ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டார் ஆஹ் பெர்சிவல் அவர். அப்போ ஒரு காலகட்டத்துல ஒரு இளம் வயதினர், ஒரு யங்ஸ்டர், அதாவது இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசு அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஆஹ் இல்ல அதுக்கும் சின்னவரா இருந்தாரா தெரியல. அந்த அவர் வந்து அந்த சமயத்துல என்ன பண்ணாரு, இந்த நியூயார்க் சிட்டில அப்படியே ஆஹ் அந்த செவன்த் ஸ்ட்ரீட்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு ஒரு ரொம்பவும் கூட்டம் நெரிசல் இருக்கிற வீதி வழியில அப்படியே நடந்துட்டே போயிட்டு இருக்காரு. ஏதோ அலுவலா போயிட்டு இருக்காரு. போயிட்டு அப்படியே ஆஹ் அப்படி போயிட்டே இருக்கிறவருக்கு திடீர்னு ஒரு நூறு சூரியன்கள்ல இருந்து ஒளி வந்தா எப்படி இருக்கும், அது வந்து அவருடைய தலை வழியில தன்னுடைய உடல்ல இறங்கின மாதிரி அவருக்கு தோணிடுச்சு. அது வந்து ஒரு வித்தியாசமான அனுபவமா இருந்தது. அது வந்து அவருக்கு இது வரைக்கும் முன்பின் இல்லாத ஒரு அனுபவம். அது வந்து ரொம்பவும் பேரானந்தத்தை அவருக்கு கொடுத்தது. அவர் அப்படியே வீட்டுக்கு வந்து அதுலயே அந்த ஆனந்தத்திலேயே இருந்திருக்காரு. அப்போ அவருடைய ஆஹ் மனசுல பல்வேறு எண்ணங்கள் தோன்றி பல சமாச்சாரங்கள் அவருக்கு வந்து புலப்பட்ட மாதிரி தெ தெரிஞ்சது. அதை எல்லாத்தையும் எழுத்து வடிவில எழுதலாம்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சாரு. ஆனா நிறைய வந்துட்டே இருந்தது. அதனால எழுத முடியாதனால அவர் வந்து அவருக்கு அஹ் எழுதுறதுன்னு சொல்லி ஒரு நண்பரை கூப்பிட்டு எழுத சொன்னார். அப்படி அப்படியாக அவங்களுக்கு வந்து ஆஹ் ஒரு எழு எழுதுறதுக்கு ஒரு ஆள் கிடைச்சிட்டாங்க. அப்படி அப்படி தனக்கு வந்த அந்த சமாச்சாரங்களை சொல்ல அவர் சொல்ல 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 இந்த லைட் வந்ததுக்கு அப்புறம் உள்ள இறங்கினதுக்கு அப்புறம் அவருக்கு வந்து அந்த உள்ளேந்து ஏதோ ஒரு விஷயம் எதுல இருந்து கனெக்ட் ஆனாலும் தெரியல, பல ஆன்மீக விஷயங்கள் வெளியில வர ஆரம்பிச்சிருச்சு. ஏ தான் யார், அப்புறம் த அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், பல விஷயங்கள் உடல்ல வந்து இருக்கிற அத்தனை சமாச்சாரத்தையும் அக்குவேன அக்குவேற ஆணிவேரையா பிரிச்சு அவர் நம்மளுக்கு வந்து எளிய முறையில சின்ன சமாச்சாரத்துல இருந்து நாம எப்படி நம்மளுடைய எண்ணங்கள் வந்து நம்மளுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கிறதுங்கிறதெல்லாம் பரிபூர்ணமா ரொம்ப அற்புதமா தெளி தெளிவா சொல்லியிருக்காரு. ஆஹ் பாக்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமான புஸ்தகமா தான் தோணும் ஆரம்பத்துல. ஆனா படிக்க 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 நமக்கு வந்து அது நல்லாவே புரிய ஆரம்பிச்சிடும். புரிய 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 அது ஒரு பெரிய அருவி மாதிரி நம்ம வந்து இதுல தினமும் அதுல நீராடணும்னு சொல் தோணும் நம்மளுக்கே. அந்த மாதிரி ஒரு ஆவல் கொடுக்கக்கூடிய அற்புதமான புஸ்தகம். ஆஹ் ஆயிரத்தி ஆறு பக்கங்கள் கொண்டதுன்னு நினைக்கிறேன். அந்த புஸ்தகத்தை அவர் வந்து டிக்டேட் பண்ணது எவ்வளவு வருஷங்கள் தெரியுமா? அஹ் முப்பது ஆண்டுகள் வந்து டிக்டேட் பண்ணியிருக்காரு. அந்த முப்பது ஆண்டுகள் டிக்டேட் பண்ணி பத்து வருட காலம் வந்து அதை எடிட்டும் பண்ணியிருக்காரு. திருப்பி திருப்பி பார்த்து பார்த்து ஆஹ் ரெண்டு தடவை வந்திருக்கிறது, திருப்பி ரிப்பீட்டா இருக்கிறது, அதெல்லாத்தையும் நீக்கி அப்புறம் சில வார்த்தைகள் எல்லாம் ரொம்ப கஷ்டமான வார்த்தைகள் எல்லாம் இருந்ததுன்னா அதை எல்லாத்தையும் கொஞ்சம் சிம்பிள் வார்த்தைகளா போட்டு இப்படி எல்லாம் பண்ணி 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 அது வந்து நாற்பது வருட காலம் ஆயிருக்கு. அது வந்து ஒவ்வொரு தடவையும் வெளியில வெளியிடும் போதும் அவர் வந்து மாற்றி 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 கடைசியில் நாற்பதாவது ஆண்டுதான் அது பரிபூர்ணமா முழுமையா அது வந்து வெளியில வந்திருக்கு. ஆஹ் அப்ப அந்த மாதிரி ஒரு புஸ்தகத்தை நம்மளுக்கு உலகத்துக்காக கொடுத்து சென்றிருக்கார் ஆஹ் ஹெரால்ட் டபிள்யூ பெர்சிவல் அப்படிங்கிற பெரிய பெரிய ரொம்ப பெரும் ஆன்மீக மகான். அவருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கோங்க எல்லாருமே. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு அருமையான புஸ்தகத்தை வந்து எழு எழுதுறதுக்கு நிஜமாவே பெரிய பேரருள் வேணும். அது வந்து வே இது வந்து சாமானிய மனிதர்கள் செய்யக்கூடிய விஷயமே அல்ல. இது எங்கிருந்தோ வந்திருக்கிற பிளான். இது வந்து அந்த ஹையர் இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்றாங்களா சொல்றாரு அவரு. அந்த ஹையர் இன்டெலிஜென்ஸ்ல இருந்து வந்திருக்கிற விஷயம் இது. வந்து ஒரு மனிதன் வந்து எப்படி தன் வாழ்க்கையை இது சீர்படுத்திட்டு எப்படி தன் எண்ணங்களை எல்லாம் வந்து ஒவ்வொன்றா வெளியிட்டு அதுல இருந்து தன்னுடைய வாழ்க்கையை, எண்ணம் போல் வாழ்க்கை சொல்லுவாங்களே, வாழ்க்கையை எப்படி செப்பனிட்டு ரொம்ப அற்புதமா வாழலாம் அப்படிங்கிறத வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஸோ திருப்பி திருப்பி இந்த அஹ் பிறவி அப்புறம் இறப்பு அப்படிங்கிற பிறப்பு இறப்பு அப்படிங்கிற சக்கரத்துல போய் மூழ்கிக்காம, அதுல சிக்கிக்காம, அதுல சுத்திட்டே இருக்காம நம்ம எப்படி வந்து ஒரு இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும், எப்படி அந்த நம்மளுடைய மா அத்தி அந்த எண்ணத்துல மாற்றத்தை கொண்டு வந்தோம்னாக்கா எப்படி நம்மளோட வாழ்க்கையை ரொம்ப அற்புதமா பண்ணிக்கலாம் அப்படிங்கறதெல்லாம் ரொம்ப நல்லா சொல்லியிருக்காரு. அதை வந்து அஹ் இவ்வளவு டீட்டெயில்டா எந்த புஸ்தகத்திலையும் சொல்லவே இல்லை. அவர் வந்து சொல்றாரு, இந்த எந்த புத்தகத்துல இருந்து வந்தது கிடையாது, எனக்கு திடீர்னு இந்த மாதிரி வெ- வெளிச்சம் வந்தது, அப்போ எனக்குள்ள இறங்கின அந்த ஒளினால அப்படியே நான் வந்து சொல்ல ஆரம்பிச்சேன். என்னை தவிர்த்து இது வந்து ஒரு அஹ் இந்த மற்றபடி வேற எந்த எந்த மகானோ வந்து எனக்கு ஆஹ் சொல்லி போன மெசேஜஸ் எல்லாம் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி வந்த மெசேஜஸும் கிடையாது. எனக்காக எதுவும் நான் என்னுடைய அறிவை வச்சு நான் இதை உருவாக்கினதும் கிடையாது. இது எங்கிருந்தோ வந்திருக்கு, எங்க இருந்து கூட எனக்கு தெரியாது, ஆனா எனக்குள்ளால வந்திருக்கிறது. அதை வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து நான் சமர்ப்பிக்கிறேனே அல்லாம அதை வந்து நீங்க கட்டாயம் இதை படிச்சாகணும், இது இது இதுபடி நீங்க வாழ்ந்தாகணும்னு நான் சொல்லவே மாட்டேன். நீங்க படிச்சு பாருங்க, உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்க தேவையான சமாச்சாரத்தை எடுத்துக்கங்க, இல்லாட்டா விட்டுடுங்க அப்படின்னு தான் ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்காரு. இதுதான் கடைசி கடைசி முதலும் முடிவுமான சத்தியம் அப்படின்னு நான் ஒருபோதும் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு உங்களுக்கே நீங்களே நிச்சயம் பண்ணிக்கங்க. நிர்ணயம் பண்றது உங்க கையில தான் இருக்கு. நீங்க நிர்ணயம் பண்ணிட்டு அது வந்து உங்களுக்கு பயனுறுமானா நீங்க எடுத்துக்கீங்களே இல்லாம நான் ஒருபோதும் வலியுறுத்தவே மாட்டேன். இதை நீங்க படிச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு தடவையும் நான் சொல்ல மாட்டேன். இது எனக்கு வந்து அந்த கிளார் வந்து கிளார் வாயன் கிளார் ஆடியன்ஸ் இந்த இதெல்லாம் சொல்றாங்களே, அந்த மாதிரி எல்லாம் ஒரு அந்த மாதிரி மூன்றாம் கண் அந்த மாதிரி எல்லாம் வந்ததும் கிடையாது. இந்த ஒளி இறங்கினதுதான் அவருக்கு வந்து திடீர்னு அந்த மெசேஜஸ் எல்லாம் வந்தது. சிலதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மெசேஜ் மாஸ்டர்ஸ் கொடுத்த மெசேஜ் அதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா நம்ம இதுல, அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. இது இது வந்து எனக்கு பியூரா எனக்குள்ளேருந்தே தோன்றிய விஷயங்கள். அதைத்தான் புத்தக வடிவா நாற்பது ஆண்டுகளாக சிரமப்பட்டு பண்ண பண்ணினது அப்படின்னு சொல்றாரு அவரு. சோ அவ்வளவு எளிமையிலும் எளிமையிலும் எளிமையா அவர் சொல்லியிருக்காரு பாருங்க. எவ்வளவு எளிமை இருக்கணும் மனசுல வந்து, எவ்வளவு ஆஹ் ரொம்ப சாதாரணமா அவர் நினைச்சிருக்கணும் அவரையே. ஆனா எத்தனை பெரிய விஷயம் அவருக்குள்ளால வந்திருக்கு அப்படின்னா பிரமிப்பா இருக்கு. சோ அவரை வந்து ஆஹ் நிஜமாவே ரொம்ப மனசுக்கு அதை ஃபுல்லா படிச்சுட்டோம்னா நம்மளுக்கு வந்து எல்லாருக்கும் மனசுக்கு அவரை போற்றணும், அவரை வாழ்த்தணும், அவர் நேர்ல தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு எல்லாம் ஆவல் ஏற்படும். அந்த அளவுக்கு ரொம்ப கிரேட் அவரு. ரொம்ப அதீதமான ஒரு இது வரைக்கும் பார்த்திராத ஒரு விதமான ஒரு நல்ல ஆன்மீக மகான். உம் அப்படித்தவர் இந்த உலகத்துல வந்திருக்காரு. நாம இருக்கும்போதே அவர் இருக்காரு, இருந்திருக்காரு இதே உலகத்துல. அது நம்மளுக்காக அவர் அவருக்கு கிடைச்ச அந்த மகத்தான மெசேஜஸ், அந்த உண்மைகளை எல்லாம் வெளியிட்டிருக்காரு புத்தக வடிவில. அப்படிங்கும்போது நம்ம வந்து எல்லாருமே சந்தோஷம் அடையலாம். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல நம்மளும் இருக்கோம். நம்ம படிக்க படிக்குமே படிக்க முடியுமே நம்மளால இப்போ. ஆஹ் அந்த மாதிரி ஒரு நிலைமையில நாம எல்லாரும் இருக்கோம் அப்படிங்கும் போதே நம்ம பூரிப்படைஞ்சு போகலாம். நம்மளையே நம்ம பாராட்டிக்கலாம். இந்த இந்த காலகட்டத்துல நம்ம பிரிவு எடுத்து இதெல்லாம் படிக்கும் ஒரு வாய்ப்பு, தெரிந்து கொள்ளும் ஒரு வாய்ப்பு நம்மளுக்கும் கிடைச்சிருக்குனாக்கா நம்ம அதுக்கு நம்மளையே பாராட்டிக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி நிலை, அந்த மாதிரி ஒரு நிலைமை இங்க இருக்கும்போது, அந்த சூழ்நிலையெல்லாம் அற்புதமான சூழ்நிலையா இருக்கும்போது அந்த இடத்துல பிறவி எடுக்கிறது, ஆஹ் பிறவி கிடைக்கணும்னாலே ஒரு பெரிய பாக்கியம் வேணும் இல்லையா? நம்ம என்ன பாக்கியசாலிகள். அதனால வந்து நம்ம இந்த புத்தகத்தை முடிஞ்சவங்க எல்லாம் ஆங்கிலத்துல படிங்க, மத்தவங்க எல்லாம் இந்த மாதிரி வகுப்புகள் சேர்ந்து அதை விடாம நீங்க தொடர்ச்சியா நீங்க அதை பத்தி எல்லாம் கேளுங்க. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில நிறைய முன்னேற்றங்கள், நிறைய மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட்டு நீங்க வந்து முன்னேறி முன்னேறி போவீங்க. ஆன்மீகமா முன்னேறதுக்கு ரொம்ப அற்புதமான புஸ்தகம். ஆஹ் அவரே சொல்லியிருக்காரு, இந்த புஸ்தகத்தை நீங்க முடிச்சு படிச்சு முடிக்கிறதுக்குள்ள நான் நீங்க கண்டிப்பா ஒரு நல்ல விதத்துல வந்து மாறி இருப்பீங்க, உங்களுக்குள்ளேயே ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கும், அதுவும் முன்னேற்றத்திற்காக, ஃபார் the better அப்படின்னு எழுதியிருக்காரு. You will progress for better அப்படி, ஃபார் the better அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லா எழுதியிருக்காரு. ஸோ அது வந்து நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் நானும் வந்து உங்க கூட இதை எல்லாத்தையும் நான் பகிர்ந்துக்கிறேன். ரொம்ப அற்புதமான புஸ்தகம். நம்ம யாரும் வெளியே அஹ் விட்டுடக்கூடாது, நழுவ விட்டுறக்கூடாது இந்த ஒரு வாய்ப்பை. நம்ம எல்லாரும் சேர்ந்து நல்ல ஒரு ஆஹ் இந்த புத்தகத்தில் கொடுத்திருக்கும் நல்ல விஷயங்களை எல்லாம் கிரகிச்சுட்டு அன்றாட வாழ்க்கையில வந்து யூஸ் பண்ணணும். அப்ப அவர் என்ன ஆரம்பத்துல என்ன சொல்றாரு, நான் யார், எங்கிருந்து வந்திருக்கிறேன் அப்படின்னு தான் கேட்கிறாரு. சோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், நாம யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். நாமங்கிறது வந்து நம்ம தூங்கும் போதும் தூங்கின போதும் சரி, தூங்கி எழுந்திருந்ததுக்கு அப்புறம் நாம் அப்படிங்கிற அந்த ஐடென்டிட்டி அது மாறாது இல்லையா? அது என்னைக்குமே அழியாத ஒரு சமாச்சாரம் இந்த ஐடென்டிட்டி. அதாவது நம்மளுக்குன்னு ஒரு குறியீடு, ஒரு குறிப்பு, ஒரு குறியீடுன்னு சொல்லலாம். நம்மளுக்குன்னே ஒரு குறியீடு இருக்கு. நாமனா யார் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கோம் இல்லையா? எல்லாருக்கும் தெரியும். ஆஹ் இப்ப நான்னாக்கா நான் கிரிஜா அப்படிங்கறது என்னுடைய பேரு. நான்னாக்கா அதை வந்து நான் தூங்கறதுக்கு முன்னாலே நானா இருந்தேன். நான் நான் வந்து தூங்கி எழுந்ததுக்கு அப்புறம் வேற ஆளா மாறுறது இல்லை. ஏன்னா ஆனா தூங்கும் போது நான் யாருன்றே தெரியாமல் தூங்குகிறேன் இல்லையா? நான் வந்து யாருன்னே தெரியாம இருக்கேன். ஆனா அதை தூங்கி எழுந்ததுக்கு அப்புறம் அந்த நான்கிறது கனெக்ட் ஆயிடுறேன் திருப்பியும். இது எப்படி அப்படின்லாம் ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. ஆஹ் அதெல்லாம் நம்ம நிறைய தெரிஞ்சுப்போம்.
தூக்கம், இருத்தல் இதெல்லாம் ஒரே மாதிரி தான். அதனால இந்த நான்கிற ஐடென்டிட்டி அது அந்த குறி குறியீடானது நம்ம விட்டு என்னைக்கும் போகாது, அது நிரந்தரமானது. அப்புறம் ஆத்மானா என்னது, அப்புறம் நம் நாமனா யாரு, நாம வந்து எம்பாடிடு டூயர் அப்படிங்கிறாரு. அதாவது இந்த உடல்ல உடலை தாங்கி இருக்கும் ஒரு செய்பவர், டூயர்னா செய்பவர், இந்த வேலைகளை எல்லாம் உள்ள உள்ள உடல் உறுப்புகளை இயக்குபவர். வெளியில வந்து நம்ம நிறைய இயக்கங்கள், நான் இப்ப பேசுறேன், நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க, இப்படி பல இயக்கங்கள் இருக்கு இல்லையா உடல்ல, வெளியில, உடலுக்கு உள்ளேயும் வெளியிலயும் நிறைய இயக்கங்கள். இப்ப நான் சாப்பாடு சாப்பிட்டுட்டேன், இரவு உணவு முடிஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு செரிமானம் நடந்துட்டு இருக்கு, அது உள்ளுக்குள்ள நடந்துட்டு இருக்கு. ஆஹ் ஆனா வந்து நான் வெளியில பேசிட்டு இருக்கேன் உங்ககிட்ட. இப்ப வெளியிலயும் உள்ளேயும் நிறைய விஷயங்கள் நம்ம உடலுக்குள்ளேயே நடக்குது இல்லையா. அற்புதமான விஷயம், உடலை பத்தி தெரிஞ்சுட்டோம்னாவே நம்மளை பத்தி எல்லாமே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவ்வளவு அற்புதமான ஒரு மிஷின் உடல்ங்கிறது. அந்த இயற்கையிலேயே வச்சு மிகவும் அரிய ஒரு ஆஹ் ஒரு இயந்திரம் அப்படின்னாக்கா அது மனித உடல் தான் அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்காரு. நம்ம அவை பேராட்டியார் சொன்ன மாதிரி ஆஹ் அரிது அரிது மானிடராய் மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து நிஜம்தான், அது வந்து அழகா சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு அஹ் கிடைக்கணும்னா அது ரொம்ப ஆஹ் புண்ணியம் செஞ்சிருக்கணும். நிறைய காலம் அதுக்காக காத்துட்டு இருந்து அந்த அரிய மானிட பிறவியில எல்லாரும் வந்திருக்கோம். இப்ப வந்து நம்ம எதற்காக வந்தோம், என்னென்ன செய்யணும், என்னென்ன மாற்றங்களை அடையணும், எப்படி இந்த பிறப்பு இறப்புல இருந்தெல்லாம் வெளிப்பட்டு வரணும் அப்படிங்கறதெல்லாம் நம்மளுடைய அஹ் திட்டமா தான் இருந்திருக்கு. ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் மறந்துட்டோம். இப்ப வந்து அந்த திட்டங்களை எல்லாம் நினைவுபடுத்தி நம்ம எதுக்காக இங்க வந்தோம், என்ன வாழ்க்கை வாழணும் அப்படின்லாம் சொல்லி எல்லாமே தெரிஞ்சுக்கோம். நிறைய மகான்கள் இந்த காலகட்டத்துல நிறைய பேர் நிறைய விஷயங்களை நம்மளுக்கு ஆன்மீகமா சொல்லி தராங்க. சோ எல்லாருடைய அஹ் அந்த ஞானத்தையும் நம்ம பெற்றுக்கலாம். அது நமக்கு அறிவா விளங்கும். அந்த அறிவை வந்து நம்ம தினசரி வாழ்க்கையில பிரயோஜனப்படுத்தி அன்றாட வாழ்க்கையில ஆன்மீகம் இதுதான் சிறந்த ஆன்மீகம். அந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். அப்ப வந்து நம்ம இதை வந்து தொடர்ச்சியா செய்யறதுக்குள்ள வாய்ப்பு கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய ஆஹ் உங்களுடன் இன்னைக்கு வந்து நான் கழிச்சதுல ரொம்ப எனக்கு சந்தோஷம். அது மாதிரி பல நாட்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் எல்லாத்தையும் நினைச்சிட்டு இருக்கேன். ஸோ அதனால உங்களை அனை
மிக்க நன்றி கிரிஜா மேடம், ரொம்ப அழகா எடுத்து சொன்னீங்க. ஹெரால்ட் டபிள்யூ பெர்சிவல் வந்து அவ்வளோ வருஷங்கள் வந்து அவருடைய எனர்ஜி போட்டு அந்த புக் எழுதியிருக்காங்க. அந்த புக்கை புரிஞ்சு படிச்சுக்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை. ராஜன் சாரும் நீங்களும் பூர்ணிமாவும் வந்து அதுக்கு ஏகப்பட்ட பிரயத்தனம் பண்ணி அதை வந்து எக்ஸ்பர்ட்ஸா எடுத்து தமிழ்ல வேற மொழிபெயர்த்து கொடுக்கலான்னு பிஹெச்எஃப் சார்பில் சார்பில் நாங்க பார்த்துட்டு இருக்கோம். இதை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நிறைய பேருக்கு இந்த ஞானம், புத்தக ஞானம் போய் சேரணும். புத்தகம் அப்படிங்கிறது நம்ம ஈஸியா நினைக்கிற வேலை கிடையாது. அவங்கவுங்களுக்கு தோணுன மாதிரி புத்தகங்கள், இந்த ஒரு புத்தகம் இவருடைய பார்வையில இருக்கு, ஔவையார் கூட சொல்லியிருக்காங்க, ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏதாவது ஒரு புத்தகத்தையாவது நீங்க எல்லாருமே டெய்லி ஒரு கொஞ்சம் பேஜஸ் படிக்கணும். ஆஹ் இந்த மாதிரி வந்து நாங்க ஞானத்தை சொல்லும் போது நம்ம அதை கேட்டுக்கும் போது நமக்கு இன்னும் படிக்கிற வேலை கூட கம்மியாகுது. பட் இன்னும் எடுத்து நம்ம படி படிக்கும் போது நமக்கு நிறைய விஷயங்கள் புரிய வரும். முதல்ல நம்ம யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். என்னைக்கு நம்மளை பத்தி தெரிஞ்சுக்கிறோமோ அப்பதான் நம்ம மத்தவங்களை தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிற நிறைய விஷயங்களை எங்களுக்கு எடுத்து சொன்னீங்க. எவ்வளவு அழகா அவர் வந்து அவருக்குள்ள ஒளி இறங்குனது, எவ்வளவு நாள் அதை எடுத்துட்டாரு எழுதுறதுக்கு, அதை சொல்லி இன்னொருத்தவங்க எவ்வளவு அழகா எழுதுனாங்க, அதுல என்னென்ன விஷயங்கள், டூயர் செயல்படும் பகுதி, ஆத்மாவுடைய மூன்று பகுதிகள், செயல்படும் பகுதி, டூயர், நோயர் அண்ட் திங்கர், அந்த மாதிரி விஷயங்கள் நமக்குள்ள நடந்துட்டு இருக்கு. நிறைய பேருக்கு அது தெரியறது இல்ல. அவரு அவரு அவர் வந்து அதை கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கிறாரு. அதை வந்து பத்ரி சார் நமக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கு நம்ம ரொம்ப thanks சொல்லணும். அவர் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் புத்தகங்கள் படிச்சிருக்கிறாரு. அது இத்தனை இந்த புத்தகத்தை கட்டாயம் எல்லாம் படிங்க நிறைய தடவை சொல்லியிருக்காரு. அது உங்களை உங்களை வந்து அந்த புத்தகத்துல இன்வால்வ் பண்ணி எங்களுக்கு சொன்னதுக்கு ரொம்ப மிக்க நன்றி மேடம். நிறைய பேருக்கு இந்த ஞானம் வந்து உபயோகமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைச்சுக்கிறேன்.